ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ராகு கேது பெயர்ச்சி. ஆனால் கணிக்க முடியாத ராகு இந்த இடத்துல இருக்கிறாங்க, அவர் என்ன வேலை செய்ய போகிறாருன்னு தெரியலையே அப்படின்னு கணிக்க முடியாத ஒரு விஷயம் சப்ஜெக்ட் இருக்குன்னா அது அந்த ராகு கேது தான். ராகு கேது 9 ஆதித்யாதி நவகிரகங்களிலே மிக ஒரு வலிமையான கிரகம், பவர்ஃபுல் பிளானட்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா கேது தான் ஃபர்ஸ்ட். கேது தான் ரொம்ப பவர் அதிகம். ராகு கூட ஆசையை தூண்டி விட்டுடுவார், தர தரன்னு இழுத்து வந்து மேலே விட்டுடுவார், அப்புறம் அப்படியே மொத்தமாக தள்ளி விட்டுவார், அதில் பாதாளத்தை வந்து விழுந்துடணும். சாதாரணமாக ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருப்பாங்க, படிப்படியாக முன்னுக்கு வந்து முன்னுக்கு வந்து கடைசியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி 200 கோடி லெவலில் ஒரு அப்புறம் ஃபண்டு டிமாண்ட்னு மொத்தமாக போய் மாட்டின்னு உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம எத்தனையோ அடையாளங்கள் சொல்ல முடியும். சினிமா துறையில் சொல்லலாம். சாதாரணமாக ஒருத்தர் இருப்பார், கட கட கடன்னு வளர்ந்து வந்திருப்பார், வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டார், தேவையில்லாத வம்பு வழக்கில் போய் மாட்டிப்பார். இந்த ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளினாலே குடும்ப பிரிவுகள், விரிசல்கள் ஏற்படுது. ஏன் எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சன்னியாசிகள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாகட்டும், ஒரு பெரிய தொழில் செய்யக்கூடியவங்க தொழில் அதிபர்களாகட்டும், அல்லது விவசாய பெருமக்களாகட்டும், சாதாரண சக மனிதர்களாகட்டும், குடும்ப வாழ்க்கையாகட்டும், நான் ஒன்றும் இல்லை சாமி, சாதாரணமாக ஒரு 10,000 ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டுருக்கேன், 15,000 ரூபாய்க்கு ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். அந்த 15,000 ரூபாய் வேலை செய்யக்கூடிய ஒருவனை அந்த இடத்துக்கே 5 பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய முதலாளி ஆக்கக்கூடிய திறமை, வல்லமை, சக்தி இந்த ராகு கேதுக்கு இருக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி மாலை 4 மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்க ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ இம்பார்ட்டன்ட். மார்ச் 29 சனி பெயர்ச்சி, மே 11 குரு பெயர்ச்சி. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியை காட்டிலும் நாளைக்கு காலையில் என் கஷ்டம் தீரணும்னா அதுக்கு ராகு கேது தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அவங்க தான் டாக்டர், அவங்க தான் சாமி மருத்துவர். நினைச்ச மாத்திரத்தில் ஒரு மனிதனை உயர்த்தி கொண்டு வரக்கூடிய ஒரு பேர் ஆற்றல். நான் தான் நிறைய அடையாளங்கள் சொல்லியிருக்கேன். சினிமா துறையில் சொல்லியிருக்கிறேன், அரசியல் துறையில் சொல்லியிருக்கேன், அரசியல் நண்பர்கள் சொல்லியிருக்கிறேன், தொழில் துறையில் சொல்லியிருக்கிறேன். எல்லா உயர்வுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் 18ஆம் தேதி அன்று நடைபெறுகிறது. அப்போ உங்கள் ராசிக்கு அந்த ராகு பகவான் எத்தனாவது பாவமாக அமைகிறார், உங்களுக்கு என்னெல்லாம் மாற்றம் நடக்கப் போகுது அப்படிங்கிற ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள்.
ரிஷபத்தை பொறுத்தவரையில் இந்த ராகு கேது பெயர்ச்சி ரொம்ப முக்கியமான ஒரு பெயர்ச்சியாக அமையப்போகுது. போன வருஷம், போன ஒரு 1.5 வருஷமாக என்னை பொறுத்தவரையிலும் ரிஷபராசிக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லை, நான் அப்படி தான் சொல்லுவேன். அப்போ நிறைய வெளிநாடுகள்லேருந்து ரிஷபராசி என்பர்கள் தொழில் செய்யக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இதை எடுத்து அதில் போட்டு அதை எடுத்து இதில் போட்டு ரொட்டேஷனில் போய் மாட்டிப்பாங்க. அதே போல் மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் அல்லது ரொட்டேஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வியாபாரம் நடக்க மாட்டேங்குது சாமி, அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடியவர்கள். டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது தெரியுமா? ரிஷபராசியில் பாரம்பரியமாக பரம்பரை பரம்பரையாக உங்கள் நேம் சொன்னால் உலகம் முழுவதும் தெரியும். அந்த மாதிரி ஒரு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அவர்கள் கூட ஒரு சில ரொட்டேஷன் ப்ராப்ளத்தில் போய் சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டாங்க. அப்போ ரிஷபராசி என்பவர்களே, உங்களுடைய கஷ்டம் என்ன, உங்களுடைய நஷ்டம் என்ன என்பது எனக்கு பரிபூரணமாக தெரியும். நான் உங்களோட நெருங்கி பழகக்கூடியவன். சுவையான செய்தி என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ரிஷபராசி நேயர்களை இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு லாபமாக அமைகிறது. கவலையே படாதீங்க ரிஷபராசி நேயர்களே. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீர்கள், நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். சார், கலைத்துறையில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இன்றைக்கி சின்ன பசங்க ஜெயிக்கிறாங்களே, எல்லா ரிஷபராசி நேயர்கள். அன்னை வாராகியினுடைய பெரும் கருணை, அந்த வாராகியுடைய பாதுகாப்பில் அவங்க நம்மக்கிட்ட வந்துட்டாங்க. அதான் விஷயம். அப்போ ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் தொழிலில் வெற்றி கிடைக்கும். காரணம், 10இல் ராகு, தொழில் அபிவிருத்தியாகும், பிரான்ச்சஸ் அதிகரிக்கும். ஃபுட் இண்டஸ்ட்ரி, ஒரு தோப்பு ஒரு கான்ட்ராக்ட் எடுத்திருக்கீங்கன்னா நீங்கள் 4 லாரி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, 4 தோப்பு போடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதிர்ஷ்டத்தை நம்பி ஏமாறாதீர்கள். உழைங்க, கடுமையாக உழைங்க, முயற்சி எடுங்க. 3 முயற்சி செஞ்சீங்கன்னா ஒரு வெற்றியை கண்டிப்பாக கேது கொடுத்துடுவார். ஆசையை காட்டுவது ராகு, அதை அலைய வைத்து வெற்றியை கொடுப்பது கேது. அப்போ இந்த ராகுவும் கேதுவும் உங்களுக்கு 4 10 அமைகிறார்கள். 4ஆம் இடத்திலே ராகு கேது, 10ஆம் இடத்தில் ராகு. அப்போ சனி 3வது பார்வையாக பார்க்க போகிறாரு. ராகு கேது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். நீங்கள் என்ன மாதிரியான, உங்களுக்கு எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வேண்டுமானாலும் இருக்கட்டும், உயிரே போனால் நாளை காலைல தூக்குன்னு இருந்தால் கூட உங்களை காப்பாற்ற முடியும். அப்போது எவ்வளோ உயிர் போகிற விஷயமாக இருந்தாலுமே கூட உயிர் பிழைத்து விடலாம். மற்ற பிரச்சனையெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை என்பதை சொல்லிக்கொண்டு அற்புதமான ராகுகேது பயிற்சி உங்களுக்கு நன்மை செய்கிறது. தயாராக இருங்கள், அதிர்ஷ்டமான காலம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.